பிரித்தானியாவில் உள்ள இளம் தலைமுறையினரின் மனநல சவால்கள் குறித்து அதிர்ச்சி தரும் தகவலை மைண்ட் என்ற முன்னணி தொண்டு நிறுவனம் வெளியிட்டது. இந்த நிறுவனத்தின் சமீபத்திய ஆய்வு அறிக்கைகளின்படி நாட்டில் கிட்டத்தட்ட அரைவாசி இளைஞர்களின் மனநல பிரச்சினைகள் அவர்களது பாடசாலைகள் அல்லது கல்லூரிகளுக்கு செல்வதை பாதிக்கின்றன. இந்த கண்டுபிடிப்பு கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்க்கு பிந்தைய தலைமுறையினரின் எதிர்கொள்ளும் கல்வி மற்றும் உணர்வுபூர்வமான நெருக்கடியை எடுத்து காட்டுகிறது. இதேவேளை கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் கால ஊரடங்கிற்கு பின்னரான தலைமுறையினரின் இந்த சிரமங்களை சந்திப்பதாக அந்த அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக ஆய்வில் கலந்து கொண்ட பதினெட்டு வயதுடையவர்களில் நாற்பத்தெட்டு சதவீதத்தினரும் இருபத்தி ரெண்டு வயதுடையவர்களில் நாற்பத்தைந்து சதவீதத்தினரும் இத்தகைய மனநல சிரமங்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. இளையோர் மத்தியில் மனச்சோர்வு மற்றும் பதற்றம் போன்ற பிரச்சினைகள் அதிகரித்திருப்பதன் தீவிரத்தை இந்த கணிசமான சதவீதங்கள் உணர்த்துகின்றன. தனது மனநல பிரச்சினைகள் குறித்து இருபத்தி மூன்று வயதான அப்திரிசாக் முகமது ஊடகம் ஒன்றுக்கு தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தான் மிகவும் மோசமான மனநிலையில் மட்டுமே நினைவில் வைத்திருப்பதாகவும் தான் காலையில் எழுந்து ஒவ்வொரு முறையும் யாரையும் பார்க்க விரும்பவில்லை என்று உணர்ந்ததாகவும் அவர் உருக்கமாக தெரிவித்தார். இந்த தனிமை உணர்வும் விரக்தியும் எண்ணற்ற பிற இளைஞர்கள் கல்வி சூழலில் சந்திக்கும் பொதுவான சவால்களை பிரதிபலிக்கின்றது.